பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து மூன்றாம் பதிகம் நான்காம் பாசுரம். சங்கின் வலம் புரியும் சேவடிக்கிண்கிணியும் அங்கைச் சரிவளையும் நாணுமறைத் தொடரும் அங்கண் விசும்பில் அமரர்கள் போத்தந்தார் செங்கட்கருமுகிலே தாளேலோ தேவகி சிங்கமே தாளேலோ. பாசுர விளக்கம். சிவந்த கண்களை உடையவனும் காளமேகம் போன்ற வடிவத்தை உடையவனும் தேவகியின் வயிற்றில் பிறந்த சிங்கமுமான கண்ணபிரானே, ஸ்வர்க்கத்தில் உள்ள தேவர்கள் உனக்காக வலம்புரி சங்கையும் திருவடிகளில் சாத்தக்கூடிய சதங்கைகளையும் கைகளுக்கு சாற்றக்கூடிய வளைகளையும் தோள் வளைகளையும் உனக்காக அனுப்பியுள்ளார்கள் என்று கூறி தாலாட்டுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.